திருச்சிற்றம்பலம். குறைவிலார் மதிசூடி ஆட வண்டரையும் மாமலர் கொன்றை சென்னி இறைவன் இந்திரநீல பற்பதத்து உறைவினான் தனை உறைவினான் தனை ஓதி உய்மினே. தேவாரம் இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மேலும் குறைதலின்றி என்றும் ஒரு கலையாய் நிறைவு பெறும் பிறையை வண்டுகள் இசைக்கும் சிறந்த கொன்றை மலர் சூடிய சென்னியில் சேர்த்துள்ள இறைவனும் இந்திரநீல பருவதத்து உறைபவனுமாகிய சிவபெருமானைப் போற்றி உய்வடையுங்கள். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.